DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் யாவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேண மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு விருப்பம் இல்லாத எதிலும் இறங்கக்கூடாது என்ற தலைப்பில் தேவை உள்ளவருக்கு மட்டுமே தேடல் தேவையாக இருக்கும். தேவையோ விருப்பமோ இல்லாமல் எதிலும் இறங்கினாலும் தோல்விதான் மிஞ்சும் என்பதை விளக்க விரும்புகிறேன். விருப்பம் வருவதற்கு விருப்பம் வராமைக்கும் உள்ளத்தில் ஏற்படும் நிறைவுதான் காரணம். விருப்பம் இருந்தால் நாட்டம் அதிகரிக்கும். இப்போ எனக்கு இனிப்பு சாப்பாடு விருப்பம் அல்ல நான் ஊர் தண்டா போயிட்டு கடிச்சு தின்றும். எனக்கு உரைப்பு சாப்பாடு விருப்பம்னா உரைப்பு சாப்பாடு சாப்பிடுவோம். சிலர் ஆப்பிள் பழம் சாப்பிடுவார், சிலர் முந்திரிய பழம் சாப்பிடுவார். எனக்கு ஆப்பிள் வேணால் முந்திரிய பழம் தான் பிடிக்கும். இல்லை எனக்கு முந்திரிய பழம் வேணால் எனக்கு ஆப்பிள் தான் பிடிக்கும். அப்போ அது அவரது விருப்பம். அந்த விருப்பம் ஒன்றுக்கு இழுத்து செல்லும், அது நாட செல்லுது, அது நாட்டம்னு சொல்கிறோம். விருப்பம் இல்லைன்னா நாட்டம் குறையும். ஆகவே எதிலும் நாட்டம் அதிகம் என்றால் தேடல். நாட்டம் இருந்தால் தான் தேடும். அப்போ ஆப்பிளை பார்த்துட்டு இந்த ஆப்பிளை விட கொஞ்சம் சிவப்பாக இருக்கிற ஆப்பிள் தேடுறீங்களா? அதே மாதிரி இந்த முந்திரிய பழத்தை விட கொஞ்சம் கருத்த முந்திரிய பழம் விட கொஞ்சம் டேஸ்டான தேடுறீங்க. அந்த தேடல் நாட்டத்தின் பின்னால் வருது. ஆகவே இவ்வாறு நாட்டம் இருந்தால் தேடல் வரும். ஆகவே ஐயமின்றி தெளிவுறும் வரை உள்ளம் தேடிக்கொண்டே இருக்கும். இதுதான் இனிமையானது, இதுதான் சுவையானது என்று உறுதிப்படுத்தும் வரையும் எங்களோட உள்ளம் தேடிக்கொண்டுதான் இருக்கும். ஆகவே அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் எவருடனும் உள்ளம் கை உலுக்க தூண்டும். ஆகவே ஒரு அன்பானவர், ஒரு நம்பிக்கையானவர்களை ஹலோ அப்படின்னு கை உலுக்குவீங்கள். ஆகவே சிலரிடம் அதுபோலத்தான் விருப்பமும் நம்பிக்கையும் இருப்பின் எந்த செயலும் இறங்க உள்ளம் தூண்டும். ஆகவே இப்போ ரோட்டால் போகிறவர் நல்லவராக இருந்தால் மதிப்புக்குரியவராக இருந்தால் கை உலுக்கும். அதே போல் அன்பும் நம்பிக்கையும் இருக்கும்போது அதே போல் எந்த விஷயத்திலும் இறங்கும் போதும் அதிலேயும் உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், ஒரு நாட்டம் இருக்கும். இதில் இறங்கினால் வெல்லுவேன்ற நம்பிக்கை இருக்கும். ஆகவே தன் விருப்பம், தன் முயற்சி, தன் பயிற்சி உள்ளவர்கள் நாளும் எதிலும் வெற்றி கிடைக்கும். காரணம் விடாமுயற்சியும் கெடா நம்பிக்கையும் தான் காரணம். உங்களுக்கு விருப்பம் இருக்கல்ல, உங்களை நாடுதல்ல, உங்களை தேட வைக்குதல்ல. அப்போ ஓ நீங்கள் ஐயன் தெரிவிற ஓ இது நல்ல மண்டு உறுதிப்படுத்துவீங்களா? அதன் பின்னர் ஏன் பயப்பட போகணும்? ஆகவே வெற்றியுடன் இறங்கலாம். ஒன்றை நாட வைக்க விருப்பம் இருக்கலாம். அது பற்றிய தேடல் இருந்தால் நம்பிக்கை வரும் வரை ஆய்வு செய்யலாம். நம்பிக்கையும் தொடர் பயிற்சியும் விடாமுயற்சியும் உள்ள ஒருவருக்கு வெற்றியை நோக்கி உள்ளம் தூண்டும், வெற்றியடை. அது உங்களோட ஃபீட்பேக் மைண்ட், அது எங்களை அறியாமல் எங்களோட உள்ளம் தூண்ட வேணும். அதுக்கு விருப்பம் இருக்கும், விருப்பத்தின் மேல் நாட்டம் இருக்கும், நாட்டத்தின் மேலே தேடல் இருக்கும், தேடத்தின் மேலே சந்தேகங்களை போக்கிக் கொள்ள வேண்டும். சந்தேகங்களை போக்கிக் கொள்வதால் நம்பிக்கை வர வேணும். அதன் பின்னர் துணிச்சல் வருது. அவ்வாறான படிக்கட்டுகளை நீங்கள் முயற்சி எடுக்கும் போது உள்ளத்தில் என்ன இருக்கும், பதியப்பட்டிருக்கும். அவை வெல்லலாம் வெல்லலாம், குயிக்காக போ குயிக்காக போன்னு ரசிகர்கள் சப்போர்ட் பண்ணுவார்கள். அவ்வாறு எங்களோட உள்ளம் தூண்டுதலுக்கு வரும். அவை வெற்றி அடைய வாய்ப்பு அதிகரிக்கப்படுகிறது. இவ்வாறு அது நாட்டம் இல்லை என்ற ஒன்றின் மீது விருப்பம் இல்லை என்றால் நாட்டம் வராது. நாட்டம் இல்லை என்றால் தேடல் இருக்காது. தேடல் இல்லை என்றால் தெளிவுற வாய்ப்பில்லை. ஒன்றிலும் தெளிவு பெற்றால் தான் என்ன வரும், ஐயமின்றி இருந்தால் தான் நம்பிக்கை வரும். நம்பிக்கை இல்லை என்றால் உள்ளத்து தூண்டல் இருக்காது. ஆக வெற்றி விட்டால் தோல்விதான் வரும். உள்ள தூண்டல் வரணும் என்றால் விருப்பம், நாட்டம், தேடல், ஐயங்களை தெளிவு பெறணும், நம்பிக்கை பெறணும். அதன் ஊடாக எங்களோட உள்ளம் பின்தூண்டுதலாக தரவேணும். அதனால் வெற்றி நிச்சயிக்கப்படுவது. இல்லை என்றால் தோல்விதான் வரும். எனவே விருப்பமில்லாத எதிலும் இறங்கி வெல்ல முடியும் என்பது வெல்வது முடியாது. விருப்புடன் இறங்கி வெல்லுங்கள், அதுவே உங்களுக்கான உள்ளமும் ஃபீட்பேக்காக வரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.